எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. நான் எந்த கட்சியுமே சார்ந்தவன் கிடையாதுங்க. நான் இந்த கட்சியை பற்றி இப்போ உங்கள் முன்னாடி ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதனால் நான் இந்த கட்சியை சேர்ந்தவன் அப்படின்னு வந்து தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. எனக்கு எந்த கட்சியிலுமே வந்து நான் உறுப்பினராக இல்லை, எனக்கு வந்து ஈடுபாடும் கிடையாது. பொதுவாக வந்து எலெக்ஷன் சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கட்சி மேலே பயங்கரமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் மறைமுகமாக. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு மறைமுகமான நடவடிக்கையெல்லாம் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து அசால்ட்டாக வந்து தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் வந்து இந்த தடவை இந்த தேர்தலில் ஒரு கட்சிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மறைமுகமான ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த மறைமுகமான நெருக்கடியான ஒரு சூழல் வந்து இந்த கட்சி சந்திக்கிறதுக்கு முக்கிய காரணம் இவங்களோட ஓட்டு சதவீதம் தான். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலையும் இவங்களோட ஓட்டு சதவீதம் பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டே போகுதுங்க. ஸோ போன தேர்தலில் இவங்க கட்சிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. எத்தனை சதவீதம் தெரியுமா? கிட்டத்தட்ட 7%. 7%னா 6 லட்சம் மக்கள். ஸோ இந்த 6 லட்சம் மக்களும் இந்த கட்சியை அவ்வளோ நம்புகிறாங்க. ஸோ இந்த தடவை இந்த 7%ங்கிறது கண்டிப்பாக எகுறும். எப்படியும் வந்து 7ங்கிறது 10, 12 கூட மாறும். அதனால் இந்த கட்சிக்கு எப்படியாச்சும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும், நெருக்கடியை கொடுக்கணும். இந்த கட்சியை முடக்கிற ஒரு வேலையில் இப்போ தேர்தல் ஆணையமே இறங்கியிருக்குங்கிறப்ப நமக்கு உண்மையிலேயே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. நான் இது வரைக்கும் வந்து என் லைஃப்பில் இப்படி ஒரு சம்பவத்தை ஒரு கட்சி சந்திச்சிட்ருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் கேள்விப்பட்டதும் இல்லை, நியூஸில் படித்ததும் கிடையாது. எனக்கு இதுதான் வந்து முதல் தடவை. நான் இதை பார்க்குறப்ப இதை பற்றி பேசலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு யோசனை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன காரணம்னா, இந்த கட்சியோட தலைவர் மேலே எனக்கு வந்து ஏகப்பட்ட கருத்து முரண்பாடு இருக்குது. ஏன்னா இந்த கட்சியோட தலைவர் பார்த்திங்கன்னா எல்லா அளவுக்கு கூட உண்மையை பேசினதே கிடையாது. பட் ஆனால் கட்சியை செயல்படுத்துகிற விதம் உண்மையிலே வந்து ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். எப்போ பார்த்தாலும் பொய்யா பேசிகிட்டு இருக்காரு, இவரை எப்படி மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் இந்த தேர்தல் ஆணையம் இந்த கட்சியோட சின்னத்தை முடக்கிறப்ப இதை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்பட்டு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறப்ப எனக்கு உண்மையிலே வந்து ஷாக்கிங்கான பல விஷயங்கள் வந்து தெரிய வந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான், இந்த கட்சிக்கு 6 லட்சம் மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, போன எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால 7% வாக்கு எண்ணிக்கையை இவங்க வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ இந்த 6 லட்சம் மக்களும் இந்த கட்சியை ஆதரவு தெரிவித்ததுனால கண்டிப்பாக இந்த வரப்போகிற எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷனில் இந்த கட்சிக்கு ஏகப்பட்ட மக்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். மாநிலத்துலேயும் சரி, நேஷ்னல் லெவல்லையும் சரி, இந்த கட்சியினால் மற்ற கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படும், எப்படியும் வந்து ஓட்டுகள் வந்து சதறடிக்கும், ஒரு சவாலான ஒரு கட்சியாக இந்த கட்சி திகழ்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடுமையான ஒரு போட்டியை தான் இந்த கட்சி ஏற்படுத்த போகுது. அதனால் இந்த கட்சியை முடக்கியே ஆகணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி தான் தேர்தல் ஆணையம் இந்த கட்சியோட சின்னத்தை முடக்கியிருக்காங்க. ஸோ நான் பேசிகிட்டு இருக்க இந்த கட்சியோட பேர் நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியோட சின்னம் கரும்பு விவசாயம். இந்த கட்சியோட நிறுவன தலைவர் சீமான் அவர்கள். ஸோ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை ஆரம்பித்தது 2010 மே மாதம். ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 13 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. I think நான் சரியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 13 வருஷமாக தேர்தலில் இவங்க வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க, தன்னிச்சையாக சந்திச்சுட்டு இருக்காங்க, கூட்டணி இல்லாமல். ஸோ இது வரைக்கும் யார் கூடயும் இவங்க எந்த ஒரு கூட்டணியுமே வைக்கலை. எந்த ஒரு கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்சிகிட்டையுமே போய் வீட்டு வாசலில் நிற்கவே இல்லை. இப்போ வரைக்கும் தன்னிச்சையாக தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க, மக்களை நம்பி தான் தேர்தலில் சந்திச்சிட்டு இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து விஸ்வரூப ஒரு வளர்ச்சியை எட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கட்சியை எப்படியாச்சும் முடக்கணும் அப்படின்னு வந்து ஏகப்பட்ட கட்சி தலைவர்களும் சரி, கட்சியோட உறுப்பினர்களும் சரி தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. இது கண்கூடாவை பார்க்க முடியுது. ஸோ இந்த கட்சியோட நிறுவனர் சீமான் அவர்கள் மேலே இருக்கிற நல்மதிப்பு ஏறிட்டே தான் போகுது. இருந்தாலும் பெரும்பாலான மக்கள், பர்டிகுலராக இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் அதிகமாக இந்த கட்சியோட தலைவர் சீமானையும் இந்த கட்சியையும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. பட் என்ன மாதிரி நிறைய பேர் இந்த கட்சியையும் பெருசாக நம்புறது கிடையாது, இந்த சீமான் அவர்களையும் பெருசாக நம்புறது கிடையாது. ஏன்னா உண்மைக்கும் புறம்பாக வந்து இவங்க வந்து செயல்படுறாங்க. எல்லளவுக்கு கூட இவங்க வந்து எந்த ஒரு இடத்துலையுமே எந்த ஒரு மேடையிலையுமே வந்து உண்மையை பேசி பரப்புரை மேற்கொண்டதாக எனக்கு வந்து தெரியவே தெரியல. ஸோ இப்போ வரைக்கும் அந்த பொய்யை உண்மைங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனாலவோ என்னமோ என்ன மாதிரி நிறைய பேர் இந்த கட்சிக்கு ஆதரவும் தெரிவிக்கிறதில்ல, சீமான் அவர்களையும் ஒரு கட்சி தலைவராக நாம் வந்து பார்க்குறதும் இல்லை. இது வந்து ஒரு தனிப்பட்ட நம் மனிதரோட கருத்து. இதை ஓரம் வச்சுட்டு பொதுவான ஒரு கருத்தை நம்ம வந்து பார்க்குறப்ப இந்த நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடும் சரி, சீமான் அவர்களோட செயல்பாடும் சரி, உண்மையிலே வந்து சவாலாக தான் இருக்குது எதிரில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளுக்கும். ஸோ ஒவ்வொரு தேர்தலையும் இவங்க வந்து சந்திக்கிறப்ப மக்கள்கிட்ட இவங்க கட்சியோட கொள்கையை கொண்டு போகிற விதமும் சரி, தேர்தல் பரப்புரை மேற்கொள்கிற விதமும் சரி உண்மையிலேயே ஆச்சரியப்படுத்துது. மழையே அடித்தாலும் புயலே அடித்தாலும் தேர்தல் பரப்புரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்றைக்குமே எந்த ஒரு தேர்தலுமே எந்த ஒரு சூழல்லையுமே இந்த கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் சரி, தலைவர்களும் சரி, பர்டிகுலராக சீமான் அவர்களும் சரி பின்வாங்கினதே இல்லைங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த கட்சி செயல்பட்டுக்கிட்டே இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த கட்சியை லட்சக்கணக்கான மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இந்த கட்சி மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இவங்க நம்பிக்கையாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி 3வது இடத்துல இருக்குது. சக்தி வாய்ந்த ஒரு பயங்கரமான ஒரு கட்சியாக திகழ்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கரும்பு விவசாய சின்னத்தை இவங்க இந்த கட்சி சார்பாக முடக்குனதுனால இங்கே எந்த மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து கணிக்கவே முடியல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக தெரியும், எவ்வளோ தடைகள் வந்தாலும், எவ்வளோ சிக்கல்கள் வந்தாலும், எவ்வளோ பதட்டமான ஒரு சூழலை இந்த கட்சி சார்பாக மற்ற கட்சியினர்கள் ஏற்படுத்தினாலும் எல்லா தடைகளையும், எல்லா சிக்கலையும், எல்லா முரண்பாடான சவாலான விஷயத்தையும் சீமான் அவர்கள் அடித்து துவம்சம் பண்ணிடுவார். ஸோ இப்போ வரைக்கும் களத்தில் தனியாளாக நிற்கிறது உண்மையிலே வந்து சவாலான ஒரு விஷயம். யாராலுமே நிற்க முடியாது. நான் நின்று காட்டுறேன் பார் அப்படின்னு வந்து இப்போ வரைக்கும் தன்னிச்சையாக செயல்படுறதே சர்வ சாதாரண ஒரு விஷயமா நம்மளால் வந்து பார்க்கவே முடியல. ஸோ எல்லளவு கூட யார் கூடனையும் கூட்டணி கிடையாதுப்பா, எனக்கு மக்கள் கூட்டணி, மக்கள் என் கூட கூட்டணி, அவ்வளோதான் மேட்ரு அப்படிங்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில் அரசியல் களத்தில் சிங்கிளாக ட்ராவல் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். எந்த கட்சியால் இப்படி வந்து ட்ராவல் பண்ண முடியும்? ஸோ மத்தியில் இருக்கிற கட்சியும் சரி, மாநிலத்தில் இருக்கிற கட்சியும் சரி, உண்மையிலே இந்த கட்சியை பார்த்து ஜர்க்க ஆகுறாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த தேர்தல் ஆணையம் கரும்பு சின்னத்தை கர்நாடகா இருக்கிற ஒரு கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ஏன் ஒதுக்குனாங்க அப்படின்னு யாராச்சும் இப்போ கேட்டிங்கன்னா ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. உச்சநீதிமன்றமே வந்து இந்த தேர்தல் ஆணையத்தை ஏன் இப்படி வந்து இந்த கட்சிக்கு வந்து அநீதி இழக்கிறீங்க, இந்த கட்சியை ஏன் ஒதுக்குறீங்க, இந்த கட்சிக்கு கரும்பு சின்னத்தை ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில், நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கரும்பு விவசாயம் ஒதுக்கப்பட்ட கர்நாடகா சேர்ந்த அந்த கட்சி பார்த்திங்கன்னா 2019 தான் தேர்தலில் முதல் முறையாக சந்திக்கிறாங்க. ஸோ கூட்டி கழித்து பார்த்தா 2019 அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையம். ஆனால் 13 வருஷமாக களத்தில் தனியாளாக யார் கூடயும் கூட்டணி இல்லாமல் சோலோவாக ஒவ்வொரு தேர்தலையும் சந்திச்சுட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க மாட்டுது. இது எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்குது, எவ்வளோ பெரிய மறைமுக ஒரு கேமாக இருக்குது. ஸோ அரசியல்னா சவாலான ஒரு விஷயம் அப்படின்னு நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது உண்மையிலே வந்து அபாயகரமான ஒரு விஷயம்னு இந்த கட்சிக்கு ஏற்பட்ட இவ்வளோ பெரிய நெருக்கடியை பார்க்குறப்ப தான் நமக்கே வந்து புரிய வருது. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாயம் எந்த அளவுக்கு உதவியாக இருக்குமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது சீமான் அவர்களோட அந்த முகம்தான். ஸோ இவரோட முகம்தான் இந்த கட்சியோட அடையாளம். ஸோ இந்த கட்சியில் இவர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இந்த கட்சி எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலும் மீண்டு வெளியில் வந்து விஸ்வரூப ஒரு வளர்ச்சியை அடைய தான் போகுது. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த கட்சிக்கு தகுந்த நியாயம் கிடைக்க தான் போகுது. அதுக்கான வேலைகளை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் சீமான் அவர்களும் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கோர்ட்டு கேஸுக்கு போயிருக்கு, அவசர வழக்காக விசாரிக்க போகிறாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தீர்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக வருமா இல்லை வந்து பாதகமாக வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் தேர்தல் ஆணையத்தோட அந்த சின்னத்தை பறித்த இந்த செயலை உச்சநீதிமன்றம் வன்மையாக கண்டிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு சரியான ஒரு விளக்கத்தை நீங்கள் உங்கள் சைடு கொடுத்தே ஆகணும்னு கராராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டி கழித்து பார்த்தா உச்சநீதிமன்றம் நாம் தமிழருக்கு ஆதரவாக தான் இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையம் நாம் தமிழருக்கு எதிராக இருக்குது. ஸோ எந்த கட்சியோட சப்போர்ட்டுக்காண்டி இவங்க இப்படி வந்து செயல்படுறாங்கன்னு தெரியல. யாருமே நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஒரு சைடு வந்து மாநிலத்தில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு சக கட்சிகள் வந்து கட்சியோட சார்ந்த தலைவர்களும் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஐயமோ அப்படிங்கிற அந்த கேள்வியும் நமக்குள்ளே வருது. நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய கட்சிகள் வந்து 2-3 கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து ஜர்க்கா வராங்க. இதனால இந்த கட்சியை வந்து கண்டிப்பாக ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அது மூலமாக வந்து தேர்தல் ஆணையம் சப்போர்ட்டோட இந்த சின்னத்தை முடக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாம் வந்து எடுத்துக்கலாம். பட் எல்லளவுக்கு கூட உண்மை எதுன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. பட் ஒன்று மட்டும் தெளிவாக சொல்ல முடியும், மாநில கட்சிகள்லாம் இந்த கட்சிக்கு எதிராக இருக்கிற இந்த வாக்குவாதத்தை ஓரம் வச்சுட்டு நேஷ்னல் லெவலில் இந்த கட்சிக்கு எதிராக நிறைய கட்சிகள் இருக்குது அப்படிங்கிற இந்த வாக்குவாதத்தையும் ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் உன்னிப்பாக உற்று கவனித்தோம்னா தேர்தல் ஆணையம் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படுது. ஏன் என்ன இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படிங்கிறத யாராலுமே வந்து புரிஞ்சிக்க முடியல. அந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுதா இல்லை தேர்தல் ஆணையத்தோட அந்த பயத்துக்கு முக்கிய காரணம் வருங்காலத்தில் நாம் தமிழர் கட்சி அசுர வளர்ச்சி அடைஞ்சிருமோ அப்படிங்கிற அந்த பயம்தானா அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்கவும் முடியல, தெரிஞ்சுக்கவும் முடியல. ஸோ எது எப்படியோ வரப்போகிற இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக வந்து ஒரு வலுவான ஒரு இடத்த அடைய தான் போகுது. சரியான ஒரு சவுக்கடியை இந்த பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக கொடுக்க தான் போகுது. ஸோ ஒட்டுமொத்த மக்களுமே இந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் 6 லட்சம் மக்கள் இந்த கட்சிக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. இந்த 6 லட்சம் மக்களுங்கிற இந்த ஆதரவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வரப்போகிற தேர்தலில் 6 10 கூட மாறலாம், 10 15 கூட மாறலாம். எப்படி பார்த்தாலும் லட்சக்கணக்கான மக்களோட ஆதரவு இந்த கட்சிக்கு தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு தேர்தலையும் இவங்களோட ஓட்டு சதவீதம் மட்டும் ஏறிக்கிட்டே தான் போகுது, குறைஞ்ச பாடே இல்லை. ஸோ இந்த தேர்தலையும் கண்டிப்பாக ஏற தான் போகுது. ஆனால் கரும்பு விவசாயம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏறும். பட் கரும்பு விவசாயம் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு சின்னத்தில் இவங்க போட்டியிட்டாலும் சீமான் அவர்களோட அந்த முகத்துக்காண்டியே இங்கே நிறைய பேர் இந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு மாற்றத்தை இந்த கட்சி இந்த தேர்தலில் ஏற்படுத்த போகுது, சின்னமே இல்லாமல் வேற ஒரு சின்னத்தை போட்டியிட்டாலும் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. ஸோ நான் எந்த ஒரு கட்சியிலையுமே சார்ந்தவன் கிடையாது. நான் சக குடிமகனாக இந்த ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப எனக்குள்ளே ஏற்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுற மாதிரி ஒரு வீடியோவாக இது நான் உருவாக்கப்படலை. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு அநீதி இழக்கப்பட்டிருக்கு. இந்த அநீதியை உங்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது நோக்கத்தினால தான் இந்த வீடியோவை நான் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். ஸோ இந்த சேனலை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளதை உள்ளபடி சொல்லணும். இதுதான் இந்த சேனலோட கொள்கை, என்னோட கொள்கை. இந்த சேனல் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உள்ளதை உள்ளபடி சொல்கிற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரீப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏகப்பட்ட வேலைகள் மத்தியில் தான் நான் இந்த வீடியோவை யூடியூப்புக்காண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ கிடைக்கிற டைமில் நான் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கமெண்ட்ஸுக்காக நான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.